வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. தமிழகத்தில் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கும் திட்டம் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி மக்களவைத் தேர்தல் நடைபெற இருப்பதால் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் உள்ளது. இதனால் இந்த மாதம் ஏப்ரல் மாதம் வழங்கக்கூடிய 1000 ரூபாய் வருமா அப்படின்னு பெண்கள் எல்லாரும் காத்து கொண்டு இருக்கின்றனர். இந்த நிலையில் சற்று முன் வந்து அவசர அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. பல பேர் இந்த 1000 ரூபாய்க்கு பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த நிலையில் இந்த மாதத்தில் எலெக்ஷன் வரும் காரணத்தினால இந்த மாதம் வராது அப்படின்னு வந்து நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க, நினச்சிட்டு கவலைப்பட்டு இருப்பாங்க. ஆனால் தற்போது வந்து அவசர செய்தி ஒன்று வெளியாகிருக்கு. அதாவது மகளிர் உரிமை தொகையை பயனாளர்களுக்கு அளிக்க எந்த தடையும் இல்லை என்று தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு வந்து சற்று முன் அறிவித்துள்ளார். அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களை தொடரலாம் என்று தேர்தல் விதிகள் உள்ளன. எனவே தேர்தல் ஆணையத்தில் எந்த அனுமதியும் பெற தேவையில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். இதனால் ஏப்ரல் 15ஆம் தேதி பெண்களின் வங்கிக் கணக்கில் 1000 ரூபாய் வருவது உறுதியாகியுள்ளது. சற்று முன் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ பெண்கள் மகிழ்ச்சி. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான, அவசியமான, முக்கியமான, யூஸ்ஃபுல்லான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு மறக்காமல் நிறைய பேர் லைக் பண்ணுங்கங்க. அப்போ தான் இந்த மாதிரி தகவலை போட முடியும். நிறைய பேர் லைக் பண்ணுங்கள்.